கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தில் இருக்கிற அழிக்கோடு கடற்கரை. மிக தூய்மையான இந்த கடற்கரையில் எப்பவுமே மக்கள் கூட்டம் இந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் இன்றைக்கி இவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்குது அப்படின்னா இது எல்லாமே வந்து தமிழகத்திலிருந்து வந்த சிவனடியார்கள். இவங்க ஏன் இன்றைக்கி கூடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி போட்ட நம்மளுடைய வீடியோவில் திருவஞ்சைக்களம் என்ற கோயிலில் உள்ள வழிபாட்டு முறைகளையும் அந்த வழிபாட்டு முறைகளுடைய நிறைவாக இந்த கடற்கரையில் வந்து இங்கே உள்ள கடற்கரை மணலில் சிவலிங்கம் பிடித்து பூஜை பண்ணுற ஒரு ஐதீகம் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது என்ன மாதிரியான பூஜை, அதனுடைய ஐதீகம் என்ன அப்படிங்கிறத பற்றிய வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த அழிக்கோடு கடற்கரையில் உள்ள சிவலிங்க வழிபாட்டு பூஜை. ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி திருவஞ்சைக்களத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் குரு பூஜையில் கலந்துக்கிட்டு அன்னைக்கு சாயங்காலம் இந்த கடற்கரைக்கு வந்தோம். அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால இங்கே மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தது. அந்த கடற்கரை மணலில் கால் வைக்கிற இடமெல்லாம் சிவலிங்கமாக அன்னைக்கு காட்சி தந்தது. இதில் நாங்கள் போன குழுவோட சார்பாக நாங்கள் செய்த சிவபூஜையை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதோட வருடா வருடம் ஆடி சுவாதியில் இந்த கடற்கரையில் வந்து இந்த இங்கே உள்ள மணலில் சிவலிங்கம் பிடித்து பூஜை பண்ணுவதனுடைய அந்த அடிப்படை தாத்பரியம் என்னங்கிறது இங்கே வந்த பலருக்கும் தெரியல. அதை எனக்கு தெரிந்த வகையில் சுருக்கமாக அவங்களுக்கெல்லாம் புரியும்படி சொன்னேன். அன்றைக்கு வந்து இந்த கடற்கரையில் காற்றினுடைய வேகம் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால இந்த வீடியோவில் நான் பேசிய அந்த கருத்துக்கள் வந்து தெளிவாக பதிவாகலை. அது இருந்ததை இருந்தபடி கொடுத்துருக்கேன் உங்களுடைய பார்வைக்காக. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நமக்கு வந்து இவ்வளவு தேவாரம், திருவாசகம், பெரிய புராணம் எல்லாமே கிடைச்சதில்ல. இதுக்கு எந்த சம்பவம் காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? யாராவது சொல்லுங்க. நமக்கு இப்ப பெரிய புராணம், இப்ப நாயன்மார்கள்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிறோம். இத்தனை நாயன்மார்களையும் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன சம்பவம் காரணமா இருந்தது. யாருக்காவது தெரியுமா அந்த சின்ன சம்பவம்? ஆமா, ஆ அதுக்கு மூல சம்பவம் என்ன? அதுக்கு மூலம் நான் சொல்றது தொடக்க மூலத்தை கேட்கிறேன். இல்ல இன்னும் இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன்.
ஓலைச்சுவடியில யாரோ எழுதி
அதாவது நாயன்மார்களை பத்தி தெரியாத ஒரு காலகட்டம் இருந்தது. அப்ப சுவாமி வந்து நினைக்கிறாரு, நமக்கெல்லாம் நாயன்மார்களை பத்தி சொல்லணும், அப்போ நாயன்மார்களுடைய அறிமுகத்தை ஒருத்தர் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒருத்தரை கீழே அனுப்பணும் அப்படின்னா யாரை அனுப்புறது அப்படிங்கிறப்போ சுந்தரமூர்த்தி சுவாமி அனுப்புறதுன்னு முடிவு பண்றாரு. இந்த சுந்தரமூர்த்தி சுவாமியை எப்படி தெரிவு பண்றாரு அப்படின்னா, சுந்தரமூர்த்தி சுவாமி இதற்கு முன்னாடி இருந்த பிரி பிறவில அவருக்கு பேர் ஆலால சுந்தரர்னு பேரு. ஆலால சுந்தரரா சிவபெருமானுக்கு அணுக்க தொண்டராக பக்கத்திலேயே திருநீறு பொக்கணம் ஏந்தி இருக்கக்கூடிய தொண்டினை செய்யக்கூடிய ஆலால சுந்தரரா இருந்தார். அவருக்கு ஏன் ஆலால சுந்தரம்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, பாற்கடலை கடைஞ்சு அந்த நஞ்சு வந்தப்போ தேவர்கள்லாம் பின்னங்கால் பிடலில் அடிக்க ஓடிட்டாங்க. அப்ப எல்லாரும் பயந்து ஓடினப்போ அந்த விஷத்தை யாராவது ஒரு ஆள் உட்கொண்டு சாப்பிட்டாகணும், இல்லாட்டி உயிரினங்கள்லாம் இறந்து போயிடும். அப்போ அதை எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். யார் எடுத்துட்டு வந்து கொடுக்கணுங்கிறப்போ சுவாமி என்ன பண்ணாரு, சுந்தரா நீ போய் எடுத்துட்டு வா அப்படின்னாரு. ஆலால சுந்தரர் எடுத்து கொண்டு வந்து கையில கொண்டு வந்து கொடுத்தாரு. சுவாமி அதை சாப்பிட்டார். அவர் பேர் ஆலால சுந்தரர்னு பேரு. அவரை வந்து இதுக்கு சுவாமி வந்து ஃபிக்ஸ் பண்றாரு. இவர் தான் கீழே போய் இவர்களை அறிமுகப்படுத்தணும். அப்ப இவர் கீழே, அவர் வந்து கைலாயத்துல இருக்காரு. அவர்கள்லாம் வந்து கைலாயத்தை விட்டு எந்த காலத்திலையும் பிரியாதவங்க. அப்ப அவர் கைலாயத்திலேருந்து வரணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வினை செஞ்சாதானே அவங்க வர முடியும், இல்லாட்டி வர முடியாது. அப்ப சுவாமியே செய்த வினையாக அவர் என்ன பண்றாரு, அம்பாளுடைய சேடி பெண்கள் ரெண்டு பேர் இருந்தாங்க, கமலினி அனிந்திதைன்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க வந்து அம்பாளுக்கு தோழியர்களாக அம்பாளுடைய நந்தவனத்துல சுற்றி திரியிறவங்க. அவங்க அந்த பக்கம் போறப்ப இந்த ஆலால சுந்தரர் அவங்கள லேசா பாத்துறாரு. பார்த்தோன்னே சுவாமி என்ற என்ன பண்றாரு, மாதர் தம் மேல் மனம் போக்கினை, அந்த பெண்களை நீ பார்த்துட்ட, அதனால மண் மீது பிறந்து எல்லாம் அனுபவிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி கீழே போ அப்படிங்கிறார். இது நம்மளுக்கு தண்டனை மாதிரி தெரியும். நல்லா யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா மாதர் தம்மேல் மதம் மனை மனம் போக்கினைங்கிற சுவாமி தான் அந்த மனசை அங்க பார்க்க வச்சாரு. ஏன் பார்க்க வச்சாருன்னா இவர் கீழே போறதுக்கு ஒரு காரணம் வேணும். பார்க்க வச்சாரு, இவர் கீழே வரப்போறாரு, தடுத்தாட்கொள்ள போறாரு, திருத்தொண்ட தொகை தரப்போறாரு, அறுபத்தி மூணு நாயன்மார் பத்தி நம்மளுக்கு தெரிய போகுது. அதுக்காக சுவாமி வந்து நீ கீழே போ அப்படிங்கிறாரு. அப்ப இவர் வந்து அழுகிறாரு. சுவாமியை விட்டு எந்த காலத்திலையும் பிரியாத ஒரு நிலையில இருந்தவர் இப்ப பிரியக்கூடிய வேலை வந்துருச்சேன்னு கைகள் அஞ்சலி கூப்பி கலங்கினன்னு அழுகிறாரு. அப்படியே தலைமையில கை குவிச்சு அழுகிறாரு. உன்னை விட்டு நான் எப்படி பிரிஞ்சு இருப்பேன் அப்படிங்கிறப்போ நீ கீழே போ, தக்க நேரத்துல வந்து உன்னை தடுத்தாட்கொள்வேங்கிறார். சரியான நேரத்துல வந்து இவர் சொல்றாரு, கைகள் அஞ்சலி கூப்பி கலங்கினன் செய்ய திருவடி நீங்கும் பிழையே மையன் மானுடனாய் மயங்கும் வழி ஐயனே தடுத்த ஆண்டருள் என செய் அப்படின்றார். நான் உலக வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய காலம் ஏதாவது ஒன்று வந்ததுன்னா அந்த கட்டத்துல என்னை நீ தடுத்தாட்கொள்ளணும் அப்படிங்கிறார். அதே போல திருமணத்துல வந்து தடுத்தாட்கொண்டார். சொன்ன காரியத்தை சுவாமி சர கரெக்டா செஞ்சார். திருமணத்துல வந்து தடுத்தாட்கொண்டார். நீ இதுக்காக வரல, நீ வந்த காரியம் வேற, வித்தகம் பேச வேண்டாம், விரைந்து வான்ற, விளையாட்டு பேசிட்டு இருக்காத, உனக்கு நிறைய வேலை இருக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு போய் யாருன்னு காட்டுறாரு. காட்டினதுக்கு அப்புறம் தான் அவர் மூலமா தான் திருத்தொண்ட தொகை வெளியே வந்தது. அந்த திருத்தொண்ட தொகையை வச்சுதான் எம்பெருமான் நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்ட திருவந்தாதின்னு அவருடைய வரலாற்றை சுருக்கமா விரிச்சார். அந்த திருத்தொண்ட திருவந்தாதியில இருந்த சின்ன சின்ன செய்திகளை தொகுத்து தான் மிக பெரும் காப்பியமாக சேக்கிழார் பெருமான் திருத்தொண்ட தொகை என்று சொல்லப்படுற பெரிய புராணத்தை இயற்றினார். இப்ப பாருங்க, ஒரு அப்பூதி நாயனாரோ, ஒரு திருநீலநக்க நாயனாரோ, ஒரு மங்கையர்க்கரசி நாயனாரோ, இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னு நமக்கு எப்படி தெரியும்? சேக்கிழார் சுவாமி சொன்னனால தெரியும். சேக்கிழார் சுவாமிக்கு எப்படி தெரியும்? நம்பியாண்டார் நம்பி சொன்னனால தெரியும். நம்பியாண்டார் நம்பிக்கு எப்படி தெரியும்? சுந்தரமூர்த்தி சுவாமி சொன்னனால தெரியும். சுந்தரமூர்த்தி சுவாமி எப்படி இங்க வந்தாரு? கைலாயத்திலேருந்து வரக்கூடிய அந்த இது வந்தனால. கைலாயத்திலேருந்து ஏன் வந்தாரு? அந்த பெண்களை பார்த்தனால. அந்த பெண்களை அவர் நம்ம பார்க்குற பார்வையில பார்க்கல, சுவாமியே பார்க்க வைத்தார். நமக்கு திருத்தொண்டை தொகை கிடைக்கணும் அப்படின்ட்டு. அதனாலதான் எல்லாருக்கும் வந்து அந்த துதி சொல்றதுல சேக்கிழார் சுவாமி சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு ஒரு படி மேலே ஏற்றி சொல்லுவார். நாம எல்லாரும் இந்த பிறவியை கேவலமா நினைக்கிறோம், ஏன்டா இந்த பிறவி எடுத்தோம்னு நினைக்கிறோம். ஆனா இந்த பிறவியை வணங்குங்கிறார். இந்த பிறவியை வணங்குங்கிறார். எதுக்கு வணங்கணும்? நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழை எடுத்து, இந்த உலகம் முழுக்க இருக்க எல்லா உயிர்களும் தொலை எடுத்து தேசம் உய்ய திருத்தொண்ட தொகை முன்பணிந்த திருவாளன் யாரு? சுந்தரமூர்த்தி சுவாமி. திருவாளன் வாசமென் கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவான். நம்ம வந்து சுந்தரமூர்த்தி சுவாமியை வணங்க வேண்டியதில்லை. சுந்தரமூர்த்தி சுவாமியை வணங்குறதுக்கு ஒரு பிறவி கிடைச்சதுல இந்த பிறவியை வணங்குங்கிறார். அப்ப இந்த பிறவி எப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்ததுன்னு பாத்துக்கங்க. எங்க குருநாதர் சொல்லுவாங்க, இந்தியாவுடைய தேசிய கீதம்னு ஒண்ணு இருக்கிற மாதிரி சைவர்களுக்கு தேசிய கீதம் திருத்தொண்ட தொகை. திருத்தொண்ட தொகை தான் நமக்கு எல்லா நாயன்மார்களையும் பற்றிய செய்தியை கொடுத்தது. அந்த செய்தியை கொடுத்தது சுந்தரமூர்த்தி சுவாமியினுடைய அருட்கொடை. அதனால இந்த இந்த உற்சவம் வந்து நமக்கு பெரிய புராணத்தோட இன்னும் நெருக்கமாக வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான உற்சவம். இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்து எதிர்கொள்ள என்னை.
ம்.
யார் யார் போய் ரிசீவ் பண்றதுக்கு சுவாமி யார் அனுப்புறாருன்னா இந்திரன், மால், பிரமன், எழிலார் மிகு தேவர்கள் எல்லாம் எல்லாரையும் அனுப்பிச்சு விட்டு சுந்தரனை கூட்டிட்டு வாங்கங்கிறார்.
ம்.
அந்த யானை எப்படி ஏறிச்சுன்ட்டு நீங்க அந்த கோயிலுக்கு முன்னாடி ரெண்டு பீடம் பார்த்துருப்பீங்க, ரெண்டு மேடை.
ஆ, ஆமா.
அந்த மேடையில வந்து தான் அந்த யானை இறங்குச்சு.
ம்.
அந்த யானை வந்து பெரும்பாலும் ஐராவதம்னு நம்ம எல்லாரும் தப்பா நினைச்சுக்குவோம். அது ஐராவதம் கிடையாது. ஐராவதம் யாருடைய யானை?
இந்திரன்.
இந்திரனுடைய யானை. ஒருத்தருடைய யானைய இரவல் வாங்கி சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு சாமி தரமாட்டார்.
ம்.
சுந்தரமூர்த்தி சுவாமிக்குன்னு பிரத்யேகமா சுவாமியே பயன்படுத்துற ஐராவணம்ங்கிற யானை வந்துச்சு.
ம்.
அந்த யானைக்கு இந்திரன் வந்த யானைக்கு பக்கத்துக்கு ரெண்டு தந்தங்களாக நான்கு தந்தங்கள் உண்டு.
ம்.
சுந்தரமூர்த்தி சுவாமிக்காக சுவாமி அனுப்பிய யானைக்கு பேரு ஐராவணம்.
ம்.
அந்த யானைக்கு பக்கத்துக்கு ஆயிரம் தந்தங்களாக ரெண்டு பக்கத்துக்கு ரெண்டாயிரம் தந்தங்களோட மிகப்பெரிய உருவத்தோட வந்து அங்க வந்து இறங்குச்சு.
அதனுடைய பிரம்மாண்டம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கணும்னா அந்த பதிகத்திலேயே சொல்றாரு. நிலைகட விண்ணதிர நிலமெங்கும் அதிர்ந்து அசைய. அந்த யானை அப்படி டேக் ஆஃப் ஆகிறப்போ பூமி வந்து குலுங்குச்சுங்கிறார். இதெல்லாம் நம்ம திருவஞ்சைக்களத்துல நின்று பார்க்குறப்போ ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடி அந்த காட்சியை நம்ம மனக்கண்ணால பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இங்க வந்து கும்பிட்டதோட பலன் கிடைக்கும். நிலமெங்கும் அதிர்ந்து அசைய மலையிடை யானை ஏறி, ரெண்டு மலைக்கு அப்படின்னு அப்படியே பறந்து குப்புன்னு ஏறிச்சு. வழியே வருவேன் எதிரே. அப்ப என்னெல்லாம் கேட்டதுன்னு சொல்றார். அறவொளி ஆகமங்கள், அறிவாரறி தோத்திரங்கள், விரவிய வேத ஒளி விண்ணெல்லாம் வந்து எதிர்த்து இசைப்ப. அறவொளி ஆகமங்கள் என்ன? சிவாகமங்கள் ஒலிச்சுது. அறிவாரறி தோத்திரங்கள், இது என்ன தோத்திரம்? நம்மெல்லாம் பாடுறோம் இல்லையா அந்த தேவாரம், இதுதான் அறிவார் அரி தோத்திரங்கள். விரவிய வேத ஒளி. இப்ப என்னென்ன கேட்டது? சிவாகமங்கள் கேட்டது, திருமுறைகள் கேட்டது, வேதங்கள் கேட்டது. இந்த மூன்றும், இந்த மூன்றினுடைய ஒளியும் கலவையாக விண்ணெல்லாம் வந்து எதிர்த்து இசைப்ப, வானத்துல எக்கோ அடிச்சுதுங்கிறார். இந்த ஒவ்வொரு இந்த பாட்டோட ஒவ்வொரு வரியையும் நீங்க மனக்கண்ணால அப்படி ஓட்டி பாத்தீங்கன்னா நீங்களே அப்படியே போற மாதிரி இருக்கும். அவ்வளவு அற்புதமா இருக்கும். அறவொளி ஆகமங்கள், அறிவாரறி தோத்திரங்கள், விரவிய வேத ஒளி விண்ணெல்லாம் வந்து எதிர்த்து இசைப்ப வரமளி வாணன் வந்து வழி தந்தனக்கு ஏறுவதோடு சிரமளி யானை தந்தான் ஒடித்தான் மலை உட்பமே. அந்த தந்தங்கள் மலிந்து கிடந்த யானை, ரெண்டாயிரம் தந்தங்கள், கற்பனைக்கே எட்டாது. அந்த யானையை சுத்தி வந்து ஏறி கைலாயம் போறாரு. இங்கிருந்து கிளம்பி கைலாயம் போயிடுறாரு, கிட்டத்தட்ட போயிடுறாரு, அணுக்க வாசல் வரைக்கும் போயிடுறாரு. அங்கே சுவாமி கிட்ட போறாரு. மீளா பாதை அது. அங்க போயிட்டாருன்னா திருப்பி வரமாட்டாரு. அப்போ அந்த அங்க போனோன்னா அந்த பதிகத்தை நமக்கு கொடுக்கணும் இல்லையா? அதை வந்து கடைசி பாட்டுல சொல்றாரு.
ஆ.
ஊழிதோர் ஊழி முற்றும் உயர் பொன்னொடித்தான் மலை. ஒவ்வொரு ஊழியின் முடிவிலையும் கைலாயத்தின் அளவு உயருது. அங்க நாலு சென்டிமீட்டர் நம்ம கூடுதுங்கிறாங்க. ஊழிதோர் ஊழி முற்றும் உயர் பொன்னொடித்தான் மலை சூழிசை இன்கரும்பின் சுவை நாவல ஆரூரன் சொன்ன ஏழிசை இன்தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும், நாம் பாடிய இந்த பாடல் பத்தினையும் ஆழி கடல் அறையா, சமுத்திரராஜன் பேரு. கடல் அரையன்னா அரையன்னா ராஜா, கடலுக்கு ஒரு ராஜா இருப்பான்ல, அவன் பேரு சமுத்திரராஜன் பேரு. ஆழி கடலறையா அஞ்சையப்பருக்கு அறிவிப்பது. ராஜ் இந்த கடலரசன் சொல்றாரு, நான் பாடின இந்த பாட்டை அஞ்சை களத்துல இருக்க சாமிகிட்ட சொல்லிடு.
சொல்லி.
ஏன்னா அவர் திரும்பி வரமாட்டார், சுந்தரமூர்த்தி சுவாமி திரும்பி வரமாட்டார்.
ஆ.
அதனால இங்க இருக்கக்கூடிய சமுத்திரராஜன்ட்ட சொல்லி இந்த பதிகத்தை சுவாமிகிட்ட சேர்த்துருன்னாரு. இந்த சமுத்திரராஜன் தான் இந்த பதிகத்தை கொண்டு போய் சுவாமிகிட்ட சேர்த்தான். அதை நினைவு கூர்ற வகையில தான் இங்க வந்து நம்ம இந்த வழிபாடை பண்றோம். இது வந்து இந்த தேசத்துக்கு பேர் மகோதை தேசம்னு பேர்.
ஆஹ் திருவஞ்சைக்களம்னு அஞ்சைக்களத்து அப்பருக்கு அறிவிப்பதுன்னு இதுல சொல்றாரு. அதுல வந்து ஆஹ் மகோதை மகோதைன்னு பாடியிருப்பார். தலை தலைக்கு தலைமாலை அணிந்தது என்ன, அதான் அஞ்சைக்களத்துக்குள்ள பதிகம். இந்த தேசத்துக்கு ராஜா தான் சேரமான் பெருமாள் நாயனார். அவருடைய நண்பராக தான் சுந்தரமூர்த்தி சுவாமி இங்க வந்தார். இதுதான் இந்த கடல்ல வந்து வழிபாடு செய்யறதோடைய தாத்பரியம். இதுல என்ன ஒரு நம்பிக்கை நிலவுதுன்னா, ஆடி அமாவாசையில அப்பர் கைலாய காட்சியை பார்க்குறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த கைலாய காட்சிக்கு சித்திக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உண்டு. அப்பர் சுவாமியை வந்து பல தலங்களுக்கு வழிபட்டு காசியை கடந்து கைலாயத்துக்கு மிக நெருங்கிய கட்டத்துல சுவாமி திருப்பி அனுப்புறாரு. ஏன் அனுப்புறாருன்னு யாரையாலும் யாராலாவது யூகிக்க முடியுதா? இப்ப நம்மளே யோசனை பண்ணி பாருங்க. முந்நூறு கிலோமீட்டர் ஒரு தூரம் போகணும், இருநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் போயிட்டோம். நீ திரும்பி போ, இங்க என்ன கிடைக்குதோ அங்க உனக்கு கிடைக்கணும், நம்மளுக்கு கோவம் வருமா வராதா? அப்ப பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கிற கைலாயத்துக்கு கைகள் தேய, கால்கள் தேய, முட்டிகள் தேய, மார்புகள் தேய, ஊர்ந்து ஊர்ந்து சென்று கஷ்டப்பட்டு கிட்டக்க போயிட்டார். கைலாயத்துக்கு கிட்டக்க போயிட்டார். சுவாமி நினைச்சா அப்படி காட்டியிருக்கலாம், காட்டல. திரும்பி போனார், திரும்பி வந்துட்டார். எங்க வந்தாரு? திருவையாறுல வந்து காட்சி கொடுத்தாரு. ஏன் திருவையாறுல காட்சி கொடுத்தாரு? அப்பர் சுவாமியும் திருஞான சம்பந்த பெருமானும் மூன்று சந்திப்பு சந்திக்கிறாங்க. இரண்டாவது சந்திப்போட நிறைவுல போற போக்குல திருஞான சம்பந்த பெருமான் சொல்லிட்டு போனார், நீ வீர் புனல் புனல் நாட்டிட இருக்க அப்படின்ட்டு போனார். எங்க நீர் அதிகமாக பாயுதோ அங்க இருங்க, நான் வந்து உங்களை சந்திக்கிறேன்ட்டு. இப்போ அப்பர் சுவாமி வந்து கைலாயத்துல போய் சேர்ந்துட்டாருன்னா ஞானசம்பந்த பெருமான் சொன்ன சொல்லு வந்து நடக்காம போயிரும்ல. அதுக்காக சுவாமி அவரை திருப்பி அனுப்புனாரு. மூன்றாவது முறையாக திருஞான சம்பந்தர் சந்திக்க போறாரு. எங்க சந்திக்கணுங்கிறப்ப சுவாமி முடிவு பண்ண இடம் தான் திருவையாறு. அவர் புனல் நாட்டிடைன்னாரு. நிறைய நீர் பாயக்கூடிய இடம், ஐந்து ஆறுகள் பாயக்கூட திருவையாறுல அப்பர் சுவாமிய அந்த காட்சியை கொடுத்தாரு. அப்பர் சுவாமியோட கைலாய காட்சியை பாக்குறவங்களுக்கு அதுல ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த வட கைலாயத்தை வந்து சுவாமி காட்டுற அந்த இது வந்து சித்திக்கும். அது மாதிரி அது மாதிரி திருவஞ்சை களத்துக்கு அடியனுக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம்லாம் வருஷம் வருஷம் வர்றவங்களாம் இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப கம்மி. முப்பத்தஞ்சு வருஷம்லாம் வருஷம் வருஷம் வர்றவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, இங்க வந்தா கைலாயம் சித்திக்கும் அப்படின்னு. இது வந்து வடதிசை, இந்த பக்கம் தான் இருக்கு. அதனால இந்த பக்கமா நின்று பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ வழிபாடு.